Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரஜினி சார் அம்பானியோடைய மகனுடைய அந்த கல்யாண ஃபங்க்ஷனில் ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனுக்கு போயிருந்தார். ஸோ ஜாம்நகரில் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய விஐபி செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் வந்திருந்தாங்க. அங்கே அந்த ஃபங்க்ஷன்லேருந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியாக இருந்தது. ஸோ ரஜினி சார் அவர் குடும்பத்தோட அந்த ஃபங்க்ஷனில் கலந்துருந்தார். வேஷ்டி சட்டையில் காணப்பட்டிருந்தார். நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க அந்த ட்ரெடிஷ்னல் உடையில அவர் இருந்தார். இப்போ லேட்டஸ்டான ஒரு ஃபோட்டோ என்ன வைரலாக இருக்குனாக்கா, ரஜினி சார் வந்து பில்கேட்ஸ் கூட வந்து பேசி நிற்கக்கூடிய அந்த ஒரு ஃபோட்டோ வந்து வைரலாக இருக்கு. ஸோ பில்கேட்ஸ் கூட நின்றுட்டு பேசினுக்காங்க, ரஜினி சாரோட ஃபேமிலி பேசினுக்காங்க. அங்கே ஒரு நபர் நின்றுட்டு பில்கேட்ஸ் கிட்ட ஏதோ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரா இல்லை என்ன சொல்றாருன்னு தெரியல. ஸோ ஏதோ பேசினுக்காங்க. இந்த ஃபோட்டோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. ஸோ நம்ம தென்னிந்தியாலேருந்து போன ஒரே செலிபிரிட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் மட்டும் தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு டேரக்டாக பில்கேட்ஸ் கிட்ட நின்று பேசுகிற அளவுக்கு அவருடைய புகழ் இருக்குனாக்கா யோசிச்சு பாருங்க. அடுத்தது இன்னொரு ஃபோட்டோ என்ன வைரலாக இருக்குனாக்கா, ரஜினி சார் அவங்களுடைய ஒய்ஃப் லதா மேடம், அவங்க அவருடைய மகள் ஐஸ்வர்யா, ஸோ மூணு பேருமே ஒரு ப்ரைவேட் ஜெட்டு ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து போயின்னு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ, அதுவும் வைரலாக இருக்கு. அதேமாரி ஒரு தனியாக ஒரு கெஸ்ட் ஹவுஸ், அங்கே வந்து மூணு பேருமே உட்காந்து ஃபோட்டோஸும் வைரலாக இருக்கு. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன். ஸோ ரஜினி சார் ஹைதராபாத்லேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு இங்கே சென்னை வரும்போது ஒரு சாதா எக்கானமி கிளாஸில் உட்காந்து வந்தார். ஸோ லைக்கா நிறுவனம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் கிளாஸ் கூட அவங்களுக்கு வந்து புக் பண்ணி மூ தர முடியாதா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது ரஜினி சார் பற்றினாக்கா அந்த இடத்துல வந்து ஒரு சாதாரண எளிமையாக அவர் வந்து வந்திருப்பார் ஒரு சாதாரண எக்கானமி கிளாஸில். பட் ஆனால் இப்போ அவர் போகிற இடம் எங்கே, அம்பானியோட ஃபங்க்ஷன். அங்கே போகும்போது எப்படி போகணும்னு அவருக்கு தெரியும், ப்ரைவேட் ஜெட்டில் போகிறார். ஸோ இதுதான் நமக்குனாக்கா இப்போ அவர் தனியாக வராரு, அதுவும் இல்லாமல் லைக்கா நிறுவனம் தான் அதுக்கு வந்து காசு போட போகிறாங்க அப்படின்னும் போது மற்றவங்களுக்கு செலவு வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கூட அவர் வந்து ஒரு எக்கானமி கிளாஸில் வந்திருக்கலாம். அதே போல் தான் தனியாக போகும்போது நம்ம தனியாக தானே போகிறோம், எதில் வேணால் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கூட போயிருக்கலாம். ஆனால் இப்போ அவர் போக போகிறது பார்த்தீங்கன்னா அம்பானியோட ஃபங்க்ஷன், கூட ஃபேமிலி வர போகிறாங்க, மகள் மனைவி எல்லாருமே வர போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி அவர் கூட்டு போயிருக்காரு, ப்ரைவேட் ஜெட்டில் தான் போயிருக்காரு. ஸோ இதுதான் ரஜினி சார் நான் சொல்லுவேன். ஸோ நம்ம அதாவது ஒரு குடும்ப தலைவன் அப்படி தான் இருப்பாங்க, அவங்களுக்கு எதனா கூட அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி இப்படின்னு போயிருப்பாங்க. பட் ஆனால் ஃபேமிலின்னு வரும்போது அவங்களுக்கு எப்போதுமே வந்து அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கிற மாதிரி தான் எல்லாமே செய்வாங்க. அதை தான் ரஜினி சார் செஞ்சிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.